அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம தமிழ் பயிற்சி நூல் ஐந்தாம் வகுப்பு பருவம் 1 2024-25 கல்வியாண்டுக்கான இயல் 7 கடல், இயல் 7 கடலுக்கான விடைகள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சொற்கள் அமைந்திருக்கும் இடத்திற்கேற்ப தொடர் எழுதுவேன். சொற்கள் வாழை அப்படின்னா வாழை அப்படிங்கிற ஸ்டார்டிங்கில் வச்சு ஆரம்பத்தில் வச்சு ஒரு சொற்றொடர் எழுதணும். அடுத்து கற்றாழைங்கிறது கடைசியில் வர்ற மாதிரி ஒரு சொற்றொடர் எழுதணும். அந்த மாதிரி நாங்கள் எழுதியிருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்து பயன்படுத்திக்கலாம். மாதுளை அப்படின்னா உடலுக்கு மிகவும் நல்லதுன்னு எழுதியிருக்கிறோம். வீட்டு சுவற்றில் இருப்பது துளை, துளைன்னு கொடுத்துருக்காங்க. வீட்டு சுவற்றில் இருப்பது துளை அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பூனை, காட்டுப்பூனை, பை, சட்டை பை அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல் எழுதிக்கங்க. இல்லைன்னா நீங்கள் சொந்தமாக கூட எளிமையான, இன்னும் இதை விட எளிமையான வாக்கியங்களை எழுதி கொள்ளலாம். அடுத்ததாக 7.2 பாருங்கள், கடலுடன் தொடர்புடைய சொற்களை கண்டுபிடித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நிறைய வருது. கடற்கரை, நண்டு, படகு, சிப்பி, மீன், சங்கு, முத்து, மீனவர், வலை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதை நான் ரவுண்ட் பண்ணியிருக்கோம். அது இங்கே கீழே எடுத்தது இருக்கும் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி தேவைப்பட்டால் எழுதி கொள்ளலாம். முயற்சி பண்ணுங்கள். முடியுங்கிற பட்சத்தில் இதை பார்த்து எழுதி கொள்ளுங்கள். ஆசிரியர் பெருமக்கள் இதை பார்த்து மாணவர்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தாக கடல் சார்ந்த ஒத்த ஓசைகளால் நிரப்புவேன். சிற்பி செதுக்குவது சிலை, மீன்கள் பிடிக்க உதவுவது வலை. ஒத்த ஓசை சொற்கள். அப்போ சிலைனா இங்கே வலை. மலர்களில் இருக்கும் தேன், கடலில் இருக்கும் மீன். ஓங்கி உயர்ந்தது மலை, கடலில் எழுவது அலை. பூக்களை மொய்க்கும் வண்டு, கடலில் இருக்கும் நண்டு. உடலுக்கு தேவை சத்து, ஓர்ப்பு கடலில் எடுக்கலாம் உப்பு. அச்சம் நமக்கு இல்லை, ஆழ்கடலுக்கு எது ஏது எல்லை. அவ்வளோதான். அதே மாதிரி சிம்பிள். அதே மாதிரி சொல்லினை கொண்டு சொற்றொடர் அமைத்து எழுதுகன்னா நாங்கள் எளிமையான சொற்றொடர் கொடுத்துருக்கோம். இன்னும் இதை விட எளிமையான சொற்றொடர்கள் எழுத முடிந்தால் எழுதி கொள்ளுங்கள். அல்லது இதை போல் பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாணவர்களை பயன்படுத்திக்கலாம். அல்லும் பகலும், அல்லும் பகலும் அயராது உழைக்க வேண்டும். உழை. சிப்பி, கடற்கரை மணலில் இருப்பது சிப்பின்னு எழுதணும், எழுதலை. அலையோசை, கடலில் அலையோசை கேட்கும். இடி முழக்கம், மழை இடி முழக்கத்துடன் பெய்தது. இது போன்ற எளிமையான சொற்றொடர்களை எழுதி கொள்ளலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா பத்தியை படிப்பேன், வினாக்களுக்கு விடையளிப்பேன். இந்த பத்தியை படிக்கணும், அப்புறம் கீழே உள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பத்தியை படித்தாச்சுன்னு வச்சுக்க, நீங்கள் ஒரு தடவை இரண்டு தடவை ரீட் பண்ணிடுங்க.
எவரும் இலர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா, எவரும் இலர்னா யாரும் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? கடலின் அலைகள் பார்ப்பதற்கு எவ்வாறு காட்சியளிக்கின்றன? குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல காட்சியளிக்கின்றன. அது ஏற்கனவே இருக்காங்க. சரிங்களா? குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல் காட்சியளிக்கின்றன. கடல் வளங்களை பற்றி எழுதுக. கடல் வளங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? எண்ணில்லா மீன்களையும் விலை மதிப்பான முத்துக்களையும் கொண்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மழை பெய்வதற்கு கடலின் பங்கு என்ன? நீங்கள் அறிவியலில் படிச்சிருப்பீங்க. கடலின் பங்கும் என்ன? அதாவது கடல் நீர் ஆவியாகி மேகமாகி நமக்கு வந்து மழையாக பெய்யுது இல்லையா? அதான் கடல் நீர் ஆவியாக மாறி மழை பொழிவதால் மழை பெய்வதற்கு கடலின் பங்கு அவசியமானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல் எழுதிக்கொள்ளுங்கள். அடுத்தாக புத்தகத்தில் தேடி எழுதுவோம். புத்தகத்தில் அந்த கடல் பாடல் இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. அந்த பாடலில் இரண்டாவது எழுத்து ஒன்று மாதிரி வர மாதிரி. எல்லை இல் அள்ளும் இல், எல்லை அள்ளும் ரெண்டு இல் இருக்குங்களா? அடுத்து வந்து பொங்கு இங்கு, எங்கும் இங்கு. மலையை லை விலைகொள் லை. அப்போ இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வருது. அடுத்து விடுபட்டதை நிரப்புங்கன்னா இது அந்த பாடல் தான் கேட்குறாங்க. அள்ளும் பகலும் அலைகளிலே உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. கடலின் பண்புகள் என்ன? இரவும் பகலும் உறங்காது, ஓய்வே கிடையாது, அலையோசை எழுப்பி ஒலித்து கொண்டே இருக்கும், மழைக்கே காரணமாய் இருக்கிறது. இதெல்லாம் கடலின் பண்புகள். சரிங்களா? அடுத்து கடல் அலை பற்றிய வர்ணனைகளை எடுத்து எழுதுக. வர்ணனை என்ன? பொங்கு துறைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன வருது? வர்ணனைகள் வருகிறது. கடல் அலை பற்றி வர்ணனைகள். சரிங்களா? அடுத்து வந்து மறுபடி பகுதி 7, ஒரு பாடத்தின் நடுவில் வருது இல்லைங்களா, ஒரு தொடர்கதை மாதிரி அந்த பகுதி 7 படித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக தாங்களே படிப்போம் எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை கொடுத்துட்டு கீழே கடைசி நிலை நம்ம எழுத சொல்கிறாங்க. காற்றில் வாழும் குள்ளநரி கடலை பார்க்க ஆசை கொண்டது. காற்று வீசும் கடற்கரைக்கு வேகமாக வந்தது. கரையில் நின்று கடலை கண்கள் விரிய பார்த்தது. கடலின் அழகை கண்டு மெய் மறந்து நின்றது. கடைசி நிலை நம்மளாக எழுதணும். என்ன எழுதலாம்? சொந்தமாகவே எழுதிக்கலாம். வீசும் குளிர்ந்த காற்றிலே மெய் சிலிர்த்து நின்றது அப்படின்னு எழுதியிருக்கிறோம். வீசும் குளிர்ந்த காற்றிலே மெய் சிலிர்த்து நின்றது எழுதியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பிடித்தாற் போல் இரண்டு வரிகளை எழுதி கொள்ளலாம். அடுத்த ஐ வரிசை எழுத்தில் முடியுமாறு சொற்கோபுரம் அமைப்பேன். கை வந்துச்சு இங்கே. தை, தைனா கதை, கழுதை, சிறுத்தை. பை பை, மலை, மாதுளை, கட்டுரை. பை, லை, லை, ரை. மை, ஆமை, கடமை, ஒற்றுமை. இங்கே பூரா மையா வருது, இங்கே வேறு வேறு எழுத்துக்கள் மாறி வரும். மை, ஆமை, கடமை, ஒற்றுமை. அடுத்தாக நாட்குறிப்பை படிப்பேன், கட்டுரையாக எழுதுவேன். இப்போ நம்ம பள்ளி ஆண்டு விழா பற்றி ஒரு நாட்குறிப்பு கொடுத்துருக்காங்க. 24/3/2024 நடந்தை போல் இதை பயன்படுத்தி ஒரு கட்டுரை எழுத வேண்டும். நாங்கள் எளிமையான கட்டுரை கொடுத்துருக்குறோம். இதை வந்து நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இல்லை இன்னும் எளிமைப்படுத்தி கூட எழுதி கொள்ளலாம். எங்கள் பள்ளி விழாவை பற்றி, எங்கள் பள்ளி ஆண்டு விழாவை பற்றி எளிமையான ஒரு கட்டுரை ஒன்று கொடுத்துள்ளோம். நீங்கள் இதை பார்த்துக் கொள்ளுங்கள். இதை மாடலாக வச்சுக்கிட்டு நீங்களாக ஒரு கட்டுரை எழுதிக்கிங்க. ஏன்னா இதையே எழுதணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இன்னும் எளிமையாக எழுதிக்கலாம். அடுத்து குழந்தைகள் நாள் பற்றி அதே மாதிரி ஒரு எளிமையான கட்டுரை கொடுத்துள்ளோம். அதையும் வந்து நீங்கள் இதையே எழுத வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்களாக உங்களுடைய சொந்த வாக்கியங்கள் அமைத்து ஒரு கட்டுரையை வந்து எழுதி கொள்ளுங்கள். ஏனென்றால் மிகவும் இன்னும் எளிமையாக எழுத முடியும் அப்படின்னு விரிவாக எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க.
அடுத்ததாக நானே செய்வேன். சூழலுக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அன்பரசு விளையாடச் சென்றான். அவனிடம் மட்டை மட்டுமே இருந்தது. அவனுக்கு தேவையானது எது? பந்து. அடுத்து வந்து வளவன் கடற்கரைக்கு சென்றான். பட்டம் செய்து விளையாட நினைத்தான். அவனுக்கு தேவையானது வண்ணத்தாள்கள், நூல். இது படங்களை வரிசைப்படுத்தி எழுதுகன. சிறுவன் தூங்கி எழுந்தான். அம்மா பை கொடுத்தார். சிறுவன் கடைக்கு சென்றான். சரிங்களா? தூங்கி எழுந்திருக்கிறான், பை கொடுக்குறான், கடைக்கு கை வீசி போகிறேன். அடுத்தாக தொடரை படித்து விடையளிக்க. முகிலன் தன் தந்தையின் கைகளை பிடித்து கொண்டு உயரெழுந்தவரும் அலைகளில் கால்களை நனைத்து விளையாடி கொண்டிருந்தான். அப்படின்னு என்னது? கடற்கரைக்கு போயிருந்தேன் அப்படின்னு அர்த்தமாயிரும். அப்போ நம்ம ஷேர் பண்ணிடுறோம், கடற்கரைக்கு டிக் பண்ணிடுறோம். அடுத்த நான்காவது கேள்வி என்னன்னு பாருங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இரண்டாம் எழுத்து பாருங்க. எல்லை, அள்ளும், அலைகடலே, இலையோ. சரிங்களா? அலைகடலே, இலையோ. இது இரண்டாம் எழுத்து ஒன்று வரும் சொற்கள். அடுத்து பத்தி கட்டுரையின் எந்த பகுதியினை சார்ந்தது? சிங்கம் மிகவும் வலிமையான குரங்கு. ஆண் சிங்கத்திற்கு பிடரி உண்டு. சிங்கத்தின் குட்டியை குருளை என்று அழைப்போம். சிங்கம் குகைகளில் வாழும். சிங்கத்தின் முழக்கத்தை கேட்டு மற்ற விலங்குகள் அஞ்சும். முன்னுரைனா நம்ம சிங்கத்தை பற்றி படிக்க போகிறோம் இருக்கும். முடிவுனா முடிவு சொல்லுவோம். இங்கே சிங்கத்தினுடைய இந்த கட்டுரை வந்து பொருளுரையை சார்ந்தது. அந்த கடல் பற்றிய குறிப்புகளை பயன்படுத்தி கட்டுரையை நிறைவு செய்யன்னு கொடுத்துருக்குறாங்க. கடல் பற்றி குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு சிம்பிளான மிக மிக எளிமையான 4 வரியில் ஒரு எளிய கட்டுரையை கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதை பார்த்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
அடுத்தாக 7 பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. பத்தியை படித்துக் கொள்ளுங்கள். வினாக்களை பாட்டு பார்ப்போம். குரங்கு குளத்திற்கு எதற்காக வந்தது? குரங்கு குளத்திற்கு குளிப்பதற்காக வந்தது. குளத்தில் இருந்தவர்கள் யார் யார்? முதலை மற்றும் குரங்கு. அப்போ முதலை மற்றும் குரங்கு தான் இருந்துச்சு. புத்திசாலி யோசித்த என்ற சொற்களுக்கு நிகரான பத்தியில் உள்ள தமிழ் சொற்கள் யாவை? புத்திசாலினா அறிவு கூர்மையான, யோசித்தன சிந்தித்த. முதலை மரக்கட்டையை கவ்வ காரணம் என்ன? முதலை யானையின் கால் என நினைத்து மரக்கட்டையை கவ்வியது. அடுத்தா பாருங்க, படத்தில் உள்ளவற்றின் பெயர்களை எழுதுக. யானை, குதிரை, வாழைப்பழம், கண்ணாடி, இலை, கைப்பை, வீணை, அடுத்து குடை, நத்தை, இது போன்ற பொருள்கள் தான் இங்கே இருக்குது. அடுத்து என்னது? கூண்டிலிருந்து பறந்தது கிளி, பழப்பாகை சிந்தியது பூனை. அறையில் இருந்தவர்கள் யார் யார்? கிளி, எலி, பூனை. அடுத்தாக வந்தது யார், உண்டது எதுனா யானை வந்தது கரும்பை உண்டது, நாய் வந்தது பாலை உண்டது. நாயினுடைய தாரை மாதிரி இருக்குங்களா? சரி. புழு வந்தது ஆப்பிளை உண்டது. இல்லைன்னா பூனை வந்தது கூட போட்டுக்கலாம். பூனை வந்தது பாலை உண்டது கூட போட்டுக்கலாம். அடுத்ததாக கிளிக்கு ஒரு கடிதம், மிக எளிமையான கடிதம் ஒன்று கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், சொந்தமாக எழுதி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.